அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டினுடைய இந்து அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் மதிப்பிற்குரிய சேகர் பாபு அவர்கள் சேகர் பாபு அவர்களை வந்து நிறைய பேர் வந்து நிறைய விதமாக சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு பயங்கரமான ஆள், அச்சச்சோ அவரா பயங்கரமான ஆளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு நிறைய ரவுடிகள் கூடலாம் பழக்கம் உண்டு, அவரே பெரிய ஆளுதாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து நம்பலை. அது எப்படிங்க அவர் எப்படி அப்பாவியாக இருக்கிற வெள்ளத்தாடி வச்சுக்கிட்டு அவங்க உண்டு வேலை உண்டுன்ட்டு மேயர் பிரியா கூட அப்படி வேலை பார்த்துட்டு நடக்கிறாங்களே, அவருக்கு என்னப்பா தெரிய போகுது அப்படி நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா, சாரத்தை எடுத்து கட்டி மடித்தோம்னா நானும் ரவுடி தான்ல அப்படின்னு மாதிரி நம்ம மதிப்பிற்குரிய சேகர் பாபு அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுசீந்திரம் கோவிலுக்கு வந்திருக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய சில சங்கிகள் வந்து பாரத் மாதாக்கு ஜெய் அப்படின்னு ஒரு கோஷம் போட்டிருக்காங்க. அந்த கோஷத்தை பார்த்த உடனே அப்படி ஐயாவுக்கு வந்து நரம்பெல்லாம் அப்படி ரட்சகன் படத்தில் நம்ம நாகார்ஜுனாக்கு நாக்கு பூச்சி அந்த மணிக்கு பொத்துக்கிட்டு எந்திரிச்சு வந்து ஐயா தன்னுடைய திராவிட மொழியில் அழகாக சூப்பராக பேசுகிறாப்புல. அந்த வீடியோவை நீங்களே பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு பக்கத்துல வந்து பாரத் மாதாக்கு ஜெயின்னு ஒரு கோஷம் போட்டாங்க, சாவர்க்கர் வாழ்கன்னு சொன்னாங்க, கோல்வார்க்கர் வாழ்கன்னு சொன்னாங்க. அதனால நான் வந்து பொதுமக்கள் இடையூறாக இருக்குன்னு சொல்லி நான் இறங்கி நின்று களத்தில் நான் பொதுமக்களுக்காக குரல் கேட்டேங்க அப்படின்னு சொல்லி ஐயா வந்து பணிவோட கருத்துக்களை பதிவிட்டிருக்காப்புல. இந்த பணியோட கருத்துக்களை கேட்கும்போது கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனால் நம்ம ஐயா பேசின வார்த்தைன்னு ஒன்று இருக்கலாம். சோத்தை திங்கிறீங்களா பீயை திங்கிறீங்களா அப்படி தானே கேட்டார் அவர். எதுக்கு பீ போட்டு பேசணும்? அவர் சொன்ன வார்த்தை தான் இது வந்து. அதில் ஐயா ஒரு இன்னொரு வார்த்தை பேசியிருப்பார், ஆம்பளை இருந்தால் வாங்கடா அப்படிங்கிறார். அது என்ன ஆம்பளை இருந்தால் வாங்கடா, அது என்ன வர அது அது என்ன அர்த்தம் அதுக்கு? இதுதான் அவங்க ஈவே ராமசாமி நாயக்கர் சொல்லி கொடுத்தார் உங்களுக்கு திராவிட பள்ளியில்.
இதுதான் உங்களுக்கு அண்ணாதுரை சொல்லி கொடுத்தாரா உங்க திராவிட கட்சியில்? இல்லை இதை தான் உங்களுக்கு கருணாநிதி சொல்லி கொடுத்தாரா? இல்லை இதை தான் உங்களுக்கு ஸ்டாலின் சொல்லி கொடுத்தாரா? இல்லை இதை தான் உங்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் சொல்லி கொடுத்தாரா? சொல்லுங்கள். ஆம்பளையாக இருந்தால் வாங்க. பட டைலாக்குக்கு நல்லாயிருக்கும். சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி, பெண்களுக்கு முன்னுரிமைன்னு பேசக்கூடிய கட்சி. அந்த கட்சி இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், அந்த அமைச்சருடைய வார்த்தை எப்படி இருக்குன்னா, ஆம்பளையாக இருந்தால் வாங்கடா அப்படிங்க. ஆ ஆம்பளையாக இருந்தால் வாங்கடா, இவர் தான், இதுதான். இப்போ ஐயாவுக்கு கோபம் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்ன? அந்த இடத்துல சாவக்கர் வாழ்கன்னு சொல்லிட்டாங்க, சாவக்கர் வாழ்கன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் சொல்லலைங்க, பாரத் மாதாக்கு நீ ஜெய் வர சொல்லிட்டாங்க, எங்களுக்கு கோபம் வந்துருச்சுங்கன்னு. நமக்கு பொதுவாகவே சங்கிகளை சங்கிகளை மிதிப்பங்களை மாட்டுக்கிறது கிடையாது. அவங்க அப்படி தான் இருப்பாங்க. எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணுன்ற அடிப்படையில் புரிதல் இல்லாமல் இருப்பாங்க. அதனால தான் சங்கி இருக்காங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அந்த கதை வேற. ஆனால் ஒரு அமைச்சர், பொறுப்பு மிக்க ஒரு அமைச்சர் அந்த இடத்துல எப்படி நாசுக்கா போயிருக்கணும்? முதல்ல உங்களுக்கு பாரத் மாதாக்குன்னு சொல்லும் போதே உங்களுக்கு கோபம் வருதுன்னா, இத்தனை வருஷமாக எங்களுடைய தமிழ்நாட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நாடு தமிழ்நாடு, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தமிழ் மக்கள், இங்கே பேசக்கூடிய மொழி தமிழ் மொழி, அந்த மாநிலத்துக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இது திராவிடம், திராவிட நாகரிகம், இது திராவிட மொழி, தமிழுக்கு மூத்த மொழி திராவிட மொழி இல்லாத திணிச்சி புனைப்பெயரை ஏமாற்றி இத்தனை வருஷமாக சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. வாழ்க்கைனா சாதாரண வாழ்க்கை கிடையாதுங்க, சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ராஜ வாழ்க்கை சொல்லுவாங்க தெரியுமா? அப்படி ராஜ வாழ்க்கையா தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இங்கே ஒட்டு மொத்தமாக அந்த பாரத மாதா கி ஜெயின்னு ஒருத்தன் கோஷம் போடுறாங்களா, அவங்களுக்கும் சேர்த்து தான் தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய கட்சிகள் போராடிட்டு இருக்கு. இவன் திராவிடத்துக்கு ஒருத்தன் அடிமையாக இருக்கான், ஒருத்தன் தேசியத்துக்கு அடிமையாக இருந்துட்டு இருக்கான். எவனுமே தமிழனுக்கு உண்மையே இல்லை. இங்கே ஒரு இடத்துல சாவக்கர் வாழ்கன்னு சொல்கிறது அது முறையற்றது, அந்த இடத்துல பேசக்கூடாது, சரிதான். அது பேசக்கூடிய கண்ணியமான வார்த்தை ஒன்று இருக்கலாம். அந்த வார்த்தை உங்களுக்கு கோவம் வருதுல்ல, சாவக்கர் வாழ்க்கை உங்களுக்கு எவ்வளோ கோவம் வருது உங்களுக்கு? எங்களுக்கு அந்த கோவம் இருக்குது, சாவக்கர் வாழ்க கோல்வார்க்கர் வாழ்க நமக்கு கோவம் இருக்குது. ஆனால் அதே கோவம் அதே ஈக்குவலாக இந்த நாட் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள எத்தனையோ எங்கள் முன்னோர்கள், வ உ சிதம்பரனாலிருந்து எத்தனை முன்னோர்கள் இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடி செக்கிழுத்து எத்தனையோ இன்னல்களை சந்தித்து மரணிச்சிருக்கிறாங்க. இந்த தமிழ் மொழிக்காகவே பேசி சோறு தண்ணி இல்லாமல் பஞ்ச பராதையாக வாழ்ந்து இறந்துருக்கிறாங்க. அவங்க கொண்ட கொள்கைகளை கொஞ்சம் இடத்துல கூட வள்ளலாரா ஆன்மீகத்தில் தெளிவாக இருப்பார், ஐயா வைகுண்டரா ஆன்மீகத்தில் தெளிவாக இருப்பார். ஒரு இடத்துல கூட அக்கு விசிறாமல் இருப்பாங்க. பெருஞ்சித்திரனா தமிழ் மொழியா அதில் அவருக்கான பாடல் எப்படி இருக்குமோ அதில் தீ பொறியாக இருப்பாங்க. பாரதிதாசனா அப்படி இருப்பாங்க. கபிலரா கம்பரா யாருனாலும் எடுத்துக்கோங்க, கொண்ட கொள்கையில் அக்கு விசிறாம நேர்த்தியாக போவாங்க, கடைசி வரைக்கும் நிற்பாங்க.
அப்போ அப்படிப்பட்ட எங்கள் முன்னோர்களை மறைச்சி நாளுக்கு ஒரு பேச்சு, நிமிஷத்துக்கு ஒரு பேச்சு, காமராஜர் தோக்க வச்சுக்கிட்டு நாங்கள் எங்களால் காமராஜர் ஜெயிச்சான்னு சொல்லி போலி பிம்பத்தை உருவாக்கக்கூடிய இந்த ஈவே ராமசாமி நாயக்கரை இங்கே வச்சுக்கிட்டு எவ்வளோ பிம்பத்தை போல் பிம்பத்தை இங்கே உருவாக்குறீங்க. சாவக்கர் கண்ணு உங்களுக்கு கோவம் வருது, எங்களுக்கும் கோவம் வருது, உங்களோட இணையான கோவம் வருது. அதே மாதிரி தான் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த பெரியார், நீங்கள் சொல்லக்கூடிய இந்த அண்ணாதுரை, நீங்கள் சொல்லக்கூடிய கருணாநிதி, நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஸ்டாலின், நீங்கள் சொல்லக்கூடிய உதயநிதி ஸ்டாலின், நீங்கள் சொல்ல வரக்கூடிய இன்பநிதி ஸ்டாலின். அப்போ எங்களுக்கு எவ்வளவு இருக்கும் பாருங்க. ஒரு நாலு தலைமுறை பேரே நாங்கள் வாசிக்கிறோம். ஆ ஒரு சாவக்கர் பேரை சொல்கிறது, பாரத் மாதாக்கின்னு சொல்லும் போதே ஐயாக்கு இவ்வளோ கோவங்கள் வரும்போது எத்தனை வருஷமாக உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்குது, அதனால் நீங்கள் வெளிப்படையாக பேசுகிறீங்க, கோவத்தில் பேசிட்டு போயிருந்தீங்க. உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து போலீஸ்காரங்க வராங்க. எப்படி நீங்கள் சோத்து திங்கிறியா பிய திங்கிறியா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறீங்க. அந்த கேள்வியை கேட்டுட்டு ஆம்பளை இருந்தால் வாங்கடான்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் கேட்டுட்டு போலீஸ்காரங்க பாதுகாப்பு கொடுக்க காரணம் என்ன? அதிகாரம் உங்ககிட்ட இருக்குது. அதிகாரம் இருக்கிறனால அதே போலீஸ்காரங்க காவல்துறை வந்து என்ன பண்ணுறாங்க, பாதுகாப்பு கொடுத்து கூப்பிட்டு போகிறாங்க. அதிகாரத்தை தாண்டி நீங்கள் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறீங்க, யாரும் கண்டுக்கிட மாட்டாங்க உங்களை வந்து. ஒரு சாமானியர் இப்படி பேசிட முடியுமா? ஒரு சாமானியர்கள் இந்த மாதிரி பொது தள தளத்தில் இதே மாதிரி உட்காந்து பேச முடியுமா? பொது தளத்தில் பேசிட்டு அதற்கு ஒரு விளக்கத்தை கொடுத்துட முடியுமா? ஒரு விளக்கத்தை உட்காந்து இல்லைங்க நான் இதுக்காக தாங்க பேசினாங்க, ஏன் முன்னாடி வந்து சாவக்கர் சொல்லிட்டாங்க, ஏன் முன்னாடி வந்து இவங்களை பேசிட்டாங்க, அதெல்லாம் எனக்கு கோவம் வந்துச்சுங்க. விளக்கத்தை இந்த அரசு கேட்டுருமா? பேசுன மறு நிமிஷமே நம்ம கைதுன்னு செய்தி வந்திருக்கும். ஆனால் அமைச்சரை பாருங்கள், தவளோட்டாக உட்காந்து நின்றுட்டு யாரென்னாலும் வாங்க, எப்படினாலும் பார்த்துக்கிடலாம், வாங்க முன்னாடி வந்து பேசுங்கடா வாடா அப்படின்னு சொல்லி பொது இடத்துல பேசிகிட்டு போகிறாப்புல. அவன் ஆயிரம் சொல்லட்டுங்க, அவன் சொன்னது குற்றம்தான். ஆனால் அதை தாண்டி நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை ஒன்று இருக்கலாம். அவனும் அமைச்சர் சேகர் பாபு ஒன்றா ஒரு குடிகார மணிக்கு உட்காந்து கத்திட்டு போகிறான், கோஷமாக போகிறான். பத்து பேர் பத்து இடத்துல நின்று கோஷம் போடுவான், அது கதை வேற. அவனும் அமைச்சர் சேகர் பாபு ஒன்றா ஈக்குவலிட்டி ஓகே தான். ஆனால் இருக்கக்கூடிய பொறுப்பின் அடிப்படையில், பிரதிநிதித்துவ அடிப்படையில் யார் இங்கே முக்கியத்துவம்? சேகர் பாபு தானே. நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும். நீங்கள் வந்து அந்த இடத்துல கொஞ்சமாச்சும் இருந்துச்சா? ஒரு அமைச்சர் மாதிரியே அங்கே பேசினார். வந்திருக்கக்கூடிய இத்தனைக்கு செல்லு இருக்குது, யாரும் வீடியோ எடுத்துறாங்க தெரியும் எல்லாருக்கும். அப்படி இருந்து அவருக்கு கோபம் அப்படி கொங்களிச்சிட்டு வருது. நமக்கு அது பார்க்கும்போது வியப்பாக இருக்குது. எனக்கு சொல்லப்போனால் பிடிச்சிருக்கு இந்த கோபம். ஏ உண்மையில கோபம் பிடிச்சிருக்கு, அப்படி தான் இருக்கணும். கோபம் பிடிச்சிருக்கு, அந்த கோபம் எங்களுக்கு இன்னும் இருக்குது. எங்களுக்கு உங்ககிட்டயாச்சும் சாவக்கர் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து ஆட்சி பண்ணலை, பாரத மாதாக்கே சொல்கிறேன் தமிழ்நாட்டுக்குள்ளே நிற்கலை. ஆனால் எங்களை மந்து தேய்ச்சி குளிக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டு இருக்கு. தமிழர்களை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க இப்போ வரைக்கும். நம்ம ஆட்கள்கிட்ட இதை பற்றி சொன்னால் கூட நம்ம ஆட்களுக்கு புரிய மாட்டேங்குது. நமக்கு விவரம் தெரிலப்பா, இவன் யாருப்பா அவரை போய் வெளியூர்காரன்னு சொல்கிறான், இவனுக்கு என்னப்பா ஒரு விவரம் தெரிலப்பா, உனக்கு என்னடா தெரியும் போட நம்மளே சொல்கிறாங்க. இதை பேசுனா இனவெறிக்காரங்க பேசுகிறாங்க அப்படிங்காங்க.
இணைவரில் பேசுகிறீங்க, நீங்கள் வந்து தமிழ் திராவிடர் பிரித்து நீங்கள் பார்க்குறீங்க. வெங்காயத்தை முழுக்க நம்மளை கொட்டிடுவாங்க, இத்து போன வெங்காயத்தை முழுக்க ஊசி போனதெல்லாம். அதனால் அமைச்சர் சேகர் பாபு வந்து இந்த திமிர் பேச்சுக்கு அவ்வளோதான். இருபத்தி ஆறு வந்து எப்படின்னா அறிகுறி கொடுக்கு பாருங்கங்க. என்ன அறிகுறினா, திமுக குப்புற படுக்க போகுது இருபத்தாறு தேர்தலில். அந்த குப்புற படுப்பதற்கு அவங்களால எல்லாரும் என்னென்ன செய்ய முடியுமோ, ஒரு பக்கத்தில் ஜெயரஞ்சன் பொருளாதார நிபுணர் புடிங்கமாக இருக்கும் பேசிட்டு இருந்தார்ல, அந்த புடிங்கி ஒரு புடுங்கி போட்டார். அது ஒரு கட்டத்தில் மக்கள்கிட்ட வெகுவாக போய் சேர்ந்துருச்சு, காரி துப்பிட்டாங்க. இப்போ அமைச்சர் இந்த மாதிரி உங்களால் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் சேர்த்து பண்ணுங்க. இருபத்தி ஆறில் உங்கள் ஆட்சியே இனிமேல் எந்த காரணத்தை கொண்டு இனிமேல் வரவே முடியாதுங்கிற நிலைமையை நீங்களே உருவாக்கி கொடுத்துருங்க. தமிழர்களுக்கு வேலையை குறைச்ச மதிப்பிற்குரிய சேகர் பாபு அவர்களுக்கு மிக்க நன்றி தெரிவித்து கொண்டு, இனிமேலும் இந்த அரசு இந்த திமுக வந்துச்சுன்னா நம்ம மக்களை காப்பாற்ற முடியாது. ஒரு அமைச்சர் நடுரோட்டில் இப்படி பேசிக்கிட்டு இருக்காருன்னா நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லலை, அமைச்சர் பொது தளத்தில் காமிச்சிக்கிட்டு இருக்காரு. அதை நினைவு மட்டும் படுத்திக்கிட்டு இருபத்தாறு தேர்தலில் மறக்காமல் தமிழ் தேசியம் பேசக்கூடிய தமிழருக்காக நிற்கக்கூடியவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.